அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிதி குறைப்பு நடவடிக்கைகள் எடுத்திருப்பதால் HIVயால் பாதிக்கப்படும் மக்களுக்கு வழங்கப்படும் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கப்படாவிட்டால் பல லட்சம் பேர் மரணமடையும் நிலை ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த நோய்க்கு எதிரான போராட்டம் பல ஆண்டு காலத்துக்கு பின்னோக்கி கொண்டு சென்றுவிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அமெரிக்காவின் HIV நிவாரண அவசர கால திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்படும் நிதி நிறுத்தப்பட்டதால் ஐக்கிய நாடுகள் சபையின் பல திட்டங்கள் முடக்கப்பட்டுள்ளன. அதனால் வரும் 2029ஆம் ஆண்டுக்குள் 60 லட்சம் பேருக்கு HIV பாதிப்பு ஏற்படுவதோடு 40 லட்சம் பேர் HIVயால் மரணமடையும் நிலை ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியடையாத நாடுகளில் HIV பாதித்த மக்களுக்கு செய்யப்பட்டு வரும் பல்வேறு உதவிகள் உடனடியாக நிறுத்தப்படுவதன் மூலம் பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி நிலைமை சென்றுவிடும் என்கிறது புள்ளி விவரங்கள். இதனால் 2030ஆம் ஆண்டளவில் HIV என்பது பொதுமக்களுக்கு அபாயமான நோயாக மாறிவிடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.